ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 39. மகனும் மருமகளும் பிழைத்து வர வேண்டும் என்ற அவருடைய தீராத ஆசை புரிந்தது. ஆனாலும் இந்த நேரத்திலும் ஜோதிடரை கேட்டது கண்டு அழுவதா சிரிப்பதா என்று தெரியலை சரவணனுக்கு. அதே சமயம் அவர் சொன்ன மாதிரி அவர் எப்போதும் பூஜைக்கு கொடுக்கும் எல்லா கோவில்களுக்கும் குருபரன் ஐயாவின் மகனும் மருமகளும் பிழைத்து வர வேண்டும் என்று பூஜை செய்ய சொன்னான் சரவணன். வழக்கமாக மீனாட்சி அம்மனுக்கும் இவர் செலவில் அபிஷேகம், ஆராதனை, பூஜை எல்லாம் செய்வது உண்டு. இப்போதும் சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு பண்ண சொன்னான். அவர்கள் கேட்ட பணத்தை வழக்கம் போல் அவர்கள் அக்கவுண்டுக்கு அனுப்பி வைத்தான். ஏழைகளுக்கு சாமியா கண் திறந்து பார்த்து உதவினாத்தான், இல்லைனா காசு இருக்கிறவனுக்குத்தான் சாமியை பார்க்க முன்னுரிமை கொடுக்கப்படும். இது எல்லா ஊர் கோவிலுக்கும் எழுதப்படாத சட்டமாக உள்ளது. முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகத்திற்கு ஃபோன் செய்து யாரையும் விரதம் இருக்க அனுமதிக்காதீங்க, நல்லா சாப்பிட்டுட்டு உயிருக்கு போராடும் அவர்கள் பிழைத்து வர வேண்டும் என்று மனதார கடவுளை, அது எந்த கடவுளாக இருந்தாலும் கும்பிட்டுக்க சொல்லுங்க என்றான். எல்லாரையும் விட சரவணனுக்குத்தான் அதிக குற்ற உணர்வு. அவன் கேட்டான் என்று வண்டியை கொடுக்காமல் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட்டாக இருந்தாலும் கார் அவனை காப்பாற்றிவிடும். நான் தான் முட்டாள்தனமா அவன் கேட்டான் என்று வண்டியை கொடுத்ததுதான் தப்பா போச்சு என்று குமைந்தான். இவர்களுக்கு முன்பே ஏதோ வேலை இருக்கு என்று கிளம்பிய சந்திரா இந்திரா விஷயம் கேள்விப்பட்டு கணவருடன் ஓடி வந்தார்கள். அண்ணன் இடிந்து போய் இருப்பதை பார்த்துவிட்டு அவரிடம் எதுவும் பேச முடியாமல் அண்ணியை பார்க்க சென்றார்கள். அங்கே திகா இருக்க சௌந்தரம் மயங்கி இருந்தார். சற்று நேரம் அங்கே இருந்த ரெண்டு பேரும் மெல்ல வெளியே வந்து, பாவமுடி அண்ணே, நம்ம மகள்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று தான் கட்டி வைக்கலை, நாம தான் புரிஞ்சுக்காம அவரை திட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ பாரு, கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகலை, இதுவரை அந்த பொண்ணுக்குத்தான் அப்பப்போ இப்படி உயிருக்கு போராடுச்சுன்னா பாவம் இப்போ சஸ்தியும் அடிபட்டு இருக்கான். ஜாதகத்தில் ஏதோ கோளாறு, அநேகமாக ஜஸ்தியுடைய ஜாதகமாகத்தான் சாதகம்தான் சரியில்லை போல. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஜாதகம் நல்லா இல்லைன்னா அண்ணன் வந்து திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டார். கல்யாணம் பண்ணும்போதே அந்த பெண்ணின் ஜாதகம்தான் மகனுக்கு பொருந்துனது என்று சொன்னாரே, நாம தான் அதை கண்டுக்கலை. பாவம் அந்த பொண்ணும் சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் பிழைத்து வரணும். 20 நாளைக்கு முன்னால் ஒத்தக்கடை அரசு மருத்துவமனையில் ராத்திரி பூரா கிடந்தோம். இப்போ இங்கே பாவம் அந்த பெண்ணோட அம்மா அப்பாவை பார்க்கும்போது மனசு சங்கடப்படுது. நல்ல வேளை அண்ணன் நமக்கு நல்லது தான் செய்திருக்கார். ஆனாலும் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, அதுதான் என்ன என்று தெரிய மாட்டேங்குது என்றார்கள்.
தெய்வானை மகன்களை அனுப்பிவிட்டு அவர் மட்டும் வந்தார். அனைவரும் அந்த பெரிய மருத்துவமனையின் வெளியே இருந்த மரங்கள், கடைகள் இவற்றில் காத்து கிடந்தார்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து வெளியே வந்த டாக்டர், உங்க மகனுக்கு தலையில் பெரிதாக அடிபடலை. ஆனாலும் இப்ப எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் உங்க மருமகளுக்கு தலையில் பலத்த அடி, மேலும் இரத்த சேதம் அதிகம். அவருக்கு தலையில் பட்ட அடியால் ரத்தம் உறைந்து போய் இருக்கு தலைக்குள். அதற்கு கரைய ஊசி போட்டு இருக்கிறோம். கரையலை என்றால் நாளை அந்த இரத்த கட்டியை ஆப்ரேஷன் பண்ணித்தான் எடுக்கணும் என்றார் சீஃப் டாக்டர். நீங்க என் மகனையும் மருமகளையும் காப்பாற்ற என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்க. யாராவது பெரிய டாக்டரை வரவழைக்க வேண்டும் என்றாலும் சொல்லுங்க, நான் வர வைக்கிறேன். அதே மாதிரி மருந்துகளும் எந்த நாட்டில் இருந்து வேண்டுமானாலும் வரவையுங்க. என் மகனையும் மருமகளையும் பிழைக்க வச்சிருங்க டாக்டர் என்றார் அவர் கைகூப்பி. அந்த கைகளை பற்றி கொண்ட டாக்டர், எங்களால் முடிந்த அனைத்தும் செய்வோம். ஆனால் முடிவு இறைவனின் கையில். கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கணும் என்று சொல்லிவிட்டு சென்றார். இரவு நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்க முடியாது என்று கிளம்பினார்கள். சந்திரா அண்ணி கூட நான் இருக்கேன், நீங்க போங்க என்று திகா, தீரா, அவள் மகன், இந்திரா வீட்டுக்காரர் அனைவரையும் அனுப்பிவிட்டார். அதே மாதிரி விசேஷம் நடந்த வீடு, நீ போ நான் இருக்கேன் என்று தெய்வானையை சொல்லிவிட இளவரசி வீட்டுக்கு சென்றார். சரவணன் இரவு உணவு கேன்டீனில் வாங்கி கொடுத்தான். குருபரன் சாப்பிடவில்லை. சவுந்தரம் கண் விழித்த பின் மாத்திரை போட வற்புறுத்தி சாப்பிட வைத்தார் சந்திரா. நறுமுகை சாப்பிடவில்லை. இரவு முழுவதும் அப்படியே நகர்ந்தது. மறுநாள் காலை குருபரன் 4 மணிக்கு எழுந்து வீட்டுக்கு சென்று விட்டார். சரவணன் இருந்தவர்களுக்கு என்ன தேவையோ பார்த்து செய்தான். காலை 9 மணிக்கு சந்திரா கணவர் வந்து சரவணனை மாற்றிவிட்டார். ஜோதிடரை பார்த்து பேசிவிட்டு குளித்து பூஜை முடித்து சாப்பிட்டு விட்டு மதியம் வந்த குருபரன் டாக்டரை சென்று பார்க்க, உங்க மகன் கண்விழித்து விட்டார், நான் செக் பண்ணி விட்டேன், போய் பாருங்க, ஆனால் ரொம்ப பேசாதீங்க என்றார். அதிகாலை அவர் இங்கே இருந்து போகும் முன்பே மகனின் உயிருக்கு ஆபத்து இல்லை என்ற செய்தியை சீஃப் டாக்டர் சொன்ன பிறகுதான் கிளம்பினார். அன்று இரவு தேனுஷாவிற்கு தலையில் ஆபரேஷன் பண்ணணும். அந்த கட்டி கரையலை. இந்த ஆபரேஷன் 50% தான் உறுதி கொடுக்க முடியும். உயிர் பிழைத்தாலும் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் இருக்கலாம். முதலில் ஆபரேஷனுக்கு பணம் கட்டிவிட்டு கையெழுத்து போடுங்க சார். ஆனால் இப்போ அவங்க கணவர் இருக்கும் நிலையில் அவர் கையெழுத்து போட முடியாது. அதனால் அவங்க அம்மா அப்பா யாராவது தான் போடணும் என்றதும் நாகராஜனை கைகாட்ட நர்ஸை கூப்பிட்டு இவங்க கிட்ட சைன் வாங்கிக்கங்க, இரவு 10 மணிக்கு ஆப்ரேஷன், சென்னையில் இருந்து ஸ்பெஷலிஸ்ட் வர்றாங்க என்றார்.
அனைவரும் மெல்ல சென்று சஸ்தியை பார்த்துவிட்டு வந்தார்கள். நறுமுகைதான் அழுது விட்டார். சௌந்தரம் அழுது புலம்பி மகனை விட்டு நகராமல் இருக்க அவரை இடத்தை காலி செய்ய வைப்பதே பெரிய பாடாக இருந்தது. தேனுஷாவை பார்க்க யாரையும் அனுமதிக்கவில்லை. வெளியே நின்றுதான் பார்க்க விட்டார்கள். அவள் நிலைமைதான் கவலைக்கிடமாக இருந்தது. குருபரன் நம்பிக்கை இழக்கலை. எப்படியும் மருமகள் பிழைத்து வந்து விடுவாள் என்று நம்பினார். சரவணன் இரவு வந்து விட்டான். அவனை பார்த்ததும் தான் சஸ்தி மெல்ல தேனு தேனு என்றான். இன்னும் கண் விழிக்கலை. சீக்கிரம் கண் விழித்து விடும் என்றான். உண்மையா என்பது போல் அவன் பார்க்க உண்மைதான் என்றான். அன்று இரவு தேனுஷாவிற்கு சென்னை டாக்டர் வந்து ஆபரேஷன் நடந்தது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நடந்தது. Operation success. ஆனால் அவங்க கண் விழித்து பேசினால்தான் எதையும் உறுதி சொல்ல முடியும் என்றார்கள். மறுநாள் முழுவதும் தேனுஷாவிற்கு ஞாபகம் வரலை. அன்று இரவு பொழுதுக்குள் நினைவு திரும்பணும், இல்லை என்றால் அவங்க கோமாவிற்கு போக வாய்ப்பு அதிகம் என்றார்கள். மறுநாள் காலையிலும் அவளுக்கு நினைவு வரலை. கிட்டத்தட்ட ஆக்சிடென்ட் ஆகி 5 நாட்கள் ஆகிவிட்டது. ஆபரேஷன் நடந்து 3 நாட்கள் ஆகிவிட்டது. டாக்டர் நம்பிக்கை இல்லாமல் தான் பேசினார். நினைவும் திரும்பலை, மூளைச்சாவும் இல்லை. கிட்டத்தட்ட கோமாவுக்கு போக போறாங்க என்றாலும் கூட எங்களுக்கு எதுவும் சரியா பிடிபடலை. ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை செய்து பார்த்தால் பிழைக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் ரொம்ப கம்மியாத்தான். உறுதியாக பிழைத்து வருவார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் அதை செய்து பார்த்தால்தான் ஒன்று அப்படி ஆகணும், இல்லை இப்படி ஆகணும். ரெண்டு பக்கமும் இல்லாமல் எப்படி எத்தனை நாள் வைத்து கொள்வது? நாளை வரை பார்த்துவிட்டு செய்யலாம், முடிவு உறுதியாக சொல்ல முடியாது என்றார். இடையில் சஸ்தி சற்று நன்றாக பேசினான். சௌந்தரம் மருமகளின் உண்மை நிலையை சொல்ல நான் டாக்டரை பார்த்து பேசணும் என்றான். சீஃப் டாக்டர் அவனை பார்த்து பேசியவர், பொய்யா நான் எதையும் சொல்ல முடியாது மிஸ்டர் சஸ்தி. அவங்க பிழைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் கடவுள் நினைத்தால் எதுவும் நடக்கலாம். ஏன்னா அவங்க பிழைக்க தேவையான எல்லா மருந்துகளும் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் கொடுக்கும் ட்ரீட்மெண்ட்டை அவங்க உடம்பு ஏற்றுக்கொண்டு தேறினால் கண்டிப்பாக பிழைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த விஷயம்தான் இதுவரை நடக்கலை. அவங்க உடல் எந்த எதிர்வினையும் இல்லாமல் இருக்கு. இப்படியே பொய்யா வைத்து கொண்டு இருக்க முடியாது. அதனால தான் கடைசி முயற்சி நாளை பண்ண போகிறோம். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். கடவுளின் கையில் தான் இருக்கு என்று சொல்லிவிட்டார். நான் அவளை பார்க்கணும் என்றான் மெல்ல. அவனை ஸ்ட்ரெச்சரில் தூக்கி வைத்து அவள் அருகே ஐசியூவில் கொண்டு போய் அவனை வைத்தார்கள். அவள் தலைமுடி இல்லை, மொட்டை அடித்து இருந்தார்கள். தலை முழுக்க கட்டுத்தான். முகம் நன்றாக கருத்து இருந்தது.
Sorry D honey, sorry. உன் கூட நான் ரொம்ப வருடங்கள் வாழ ஆசைப்படுறேன். வந்துரேன் ப்ளீஸ் டி, வந்துரேன். என்னோட முட்டாள்தனத்தால் தான் உனக்கு இப்படி ஆகிடுச்சு. அப்பா என்னையும் உன்னையும் எப்பவும் பைக்கில் போகக்கூடாதுன்னு சொல்லி இருக்காரு. காராக இருந்தால் நமக்கு எந்த பாதிப்பும் வந்திருக்காது. ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, வந்துருடி, ப்ளீஸ் டி. என் ஆசைக்காக உன்னை கூட்டி வந்து இப்படி பண்ணிட்டேன். சாரி டி, என்கிட்ட வந்துருடி ஹனி, ப்ளீஸ் டி. இனி உன்னை விட்டுட்டு நான் சென்னை போக மாட்டேன்டி, ப்ளீஸ் டி, வந்துருடி. என் கூட கடைசி காலம் வர வரணும்டி. நீ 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 நாளைக்கு உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. நீ பிழைச்சி வர இதுதான் கடைசி வாய்ப்பு. ப்ளீஸ் டி, வந்துருடி, ப்ளீஸ் டி என்றான். அவன் ஸ்ட்ரெச்சரை டாக்டர் அவள் தலைப்பகுதியில் அவள் காதின் அருகே பேசுவது விழுகும்படி வைத்தார்கள். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுகனே, உன் கூட திகட்ட திகட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். ஏதேதோ நினைத்து கொண்டு நான் உன் கூட சரியாக வாழலைடி, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுடி என்றவனுக்கு அதற்கு மேல் பேச முடியலை. அழுகை வந்துவிட்டது. இடையிடையே அக்கா வீட்டிற்கு போய் குளித்து உடைமாற்றி வீட்டிற்கு வரும் நறுமுகை தெய்வானை மற்ற நேரங்களில் மருத்துவமனையில்தான் இருந்தார்கள். சவுந்தரம் மகனை பார்த்து ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணவும் குருபரன் வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். தீரா குடும்பம் ஃப்ளைட்டில் வந்து பார்த்துவிட்டு சென்றார்கள். மகள் பிழைத்து விட வேண்டும் என்று நறுமுகை தெய்வானை வேண்டாத தெய்வம் இல்லை. ஏன் தேவன்சி தேஷ்வி கூட இன்னும் ஊருக்கு போகலை. பெரியம்மா வீட்டில் இருந்தார்கள். 2 முறை அக்காவை பிரியா அண்ணியுடன் வந்து பார்த்து சென்றார்கள். நாளை முடிவாக சொல்வதால் மருத்துவமனைக்கு அனைவரும் வந்துவிட்டார்கள். சவுந்தரம் அடம் பிடித்து சந்திராவுடன் வந்து டீலக்ஸ் ரூமில் தங்கி கொண்டு மகனை பார்த்து கொண்டு மருமகள் பிழைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அவருக்கு தேனுஷா திருமணமாகி வரும் வரை பெரிதாக எந்த பிடிப்பும் இல்லை. ஆனால் இந்த 3 மாதத்தில் அந்த வெகுளி பெண்ணை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிடித்து விட்டது. எப்போதும் மருமகள் நன்றாக இருக்கணும் என்று கடவுளை வேண்டிக் கொள்வார். மகனைப் போலவே மருமகளையும் நினைத்தார். அதுதான் இன்று சவுந்தரம் வரவேண்டாம் என்று குருபரன் தடுத்து விட்டார்.